பெரம்பலூரில் டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் நினைவு தினத்தினை முன்னிட்டு பழைய பேருந்து நிலையத்தில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு பெரம்பலூரில் உள்ள பல்வேறு கட்சியினர்கள் மாலை அணிவித்து மரியாதை செய்து வாழ்த்து கோஷமிட்டனர். இந்நிகழ்வில் திமுக, பாமக, விசிக, மதிமுக, காங்கிரஸ், தமிழ் புலிகள், ஆம் ஆத்மி, டிவிகே, வேப்பந்தட்டை வழக்கறிஞர் சங்கம், திராவிடர் கழகம் மற்றும் பல்வேறு பிரிவினர்கள் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர்.
ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம். வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. வாழ்க அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்.
உலகத்தரம் 4 வழிச்சாலை, பல்லடம் பேருந்து நிலையத்திலிருந்து 3 கிலோமீட்டர். மாதாந்திர தவணைத்தொகை வசதி, குடிநீர், மின்சார இணைப்பு போன்ற அனைத்து வசதிகளுடன் வீட்டு மனையை உடனே வாங்கி வீடு கட்டி குடியேற தாமதிக்காதீர்கள். ஏன்னா குறைந்த வீட்டு மனைகளே உள்ளன. நம்ம சேரன் நகர், லட்சுமி கார்டன், மாதப்பூர், திருப்பூர் மாவட்டம் பல்லடம். நேரில் வரவும். மேலும் தொலைபேசியில் புக்கிங் செய்வோர் 9843659055 மற்றும் 9445560055.